அனைவருக்கும் வணக்கம். சாயின் அருளாலும் மக்களின் உதவியாலும் இன்று காட்டுப்பாளையம் பிரிவு நல்லூர் பகுதியில் குபேரசாய் சிவசக்தி பீடம் என்ற ஆலயத்திலிருந்து சாய் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். கோயில் திறந்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்களாகப் போகிறது. அதன் ஒரு தொடர்ச்சியாக யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் குரூப் தொடங்கப்பட்டுள்ளது. தங்கள் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் யூடியூப் சேனல் தொடங்கி இரண்டு நாட்களே ஆனது. இருபது சப்ஸ்கிரைபர் கொண்டுள்ளது. தங்களுக்கு தேவை ஐம்பது சப்ஸ்கிரைபர். தினமும் ஒரு வீடியோ அப்லோட் செய்யப்படும். ஐம்பது சப்ஸ்கிரைபர் மேல் இருந்தால்தான் லைவ் போட முடியும். வியாழந்தோறும் பூஜைகள் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும். அனைவரும் எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவை தாருங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.